நம்ம Rajini சாரோட நடிப்புல Vettaiyan படத்தினை இயக்கியிருக்காரு TJ Gnanavel அவர்கள். இந்த படம் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வைத்து உருவாகியுள்ளதாக சொல்லப்படுது. போலி என்கவுண்டர்கள் குறித்து பேசும் படைப்பாக உருவாகியுள்ள Vettaiyan ல Rajini சார் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த படம் குறித்து இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணி உள்ளது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. எப்போதுமே தன்னுடைய ஸ்டைல படங்களுக்கு விமர்சனம் சொல்லும் அனிருத் அவர்கள் தற்போது Vettaiyan உக்கு கைத்தட்டல்கள் 3 கப் அப்படின்னு எமோஷன்களை குறித்து விமர்சனத்தை கொடுத்திருக்காரு. இதனால Vettaiyan படம் கண்டிப்பாக தெறிக்க விடும் அப்படின்றது உறுதியாக இருக்கு. நம்ம அனிருத் சாருடைய இந்த விமர்சனத்தால Rajini சாருடைய ரசிகர்களுமே செம ஹாப்பியா இருக்காங்க. அண்மையில Vettaiyan படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லர் வெளியாச்சு. இதுல Rajini சாருடைய ஸ்டைல், எனர்ஜி எல்லாமே வேற லெவல்ல இருப்பதாக ரசிகர்களுமே அந்த ட்ரெய்லரை கொண்டாடியுமே தீர்த்தாங்க. இந்த படத்துல அமிதாப் பச்சன் கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருக்காரு. மேலும் மஞ்சு வாரியர், பகத் பாசில், ராணா டகுபதி, துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலருமே Vettaiyan திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ இதை விட ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துடைய சிறப்பு காட்சி போட்டிருக்காங்களாம். ஸோ அந்த சிறப்பு காட்சியில படக்குழுவை தாண்டி ஒரு சில விநியோகஸ்தர்களுமே கலந்து கொண்டிருக்காங்க. ஸோ விநியோகஸ்தர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவுடைய முக்கிய தயாரிப்பு நிறுவனங்களுமே இந்த படத்தை பார்த்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்களாம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சரான நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த படத்தை பார்த்து Vettaiyan படக்குழுவிற்கு வாழ்த்து தெரிவித்தது மட்டும் இல்லாம கண்டிப்பாக படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணும் அப்படின்னுமே பேசியிருக்காரு. ஸோ இவர் பேசிய வார்த்தைகளுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற நம்ம தலைவரை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.